உடுமலை அருகே உள்ள அமராவதி அணை நீர்மட்டம் கடந்த இரண்டு நாட்களில் பதினான்கு அடி உயர்வு உயர்ந்துள்ளது. நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக மொத்தமுள்ள தொண்ணூறு அடியில் ஐம்பது அடியிலிருந்து இரண்டு நாட்களில் அறுபது அடியாக உயர்ந்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள அமராவதி அணையானது தொண்ணூறு அடி கொள்ளளவு கொண்டது. தற்பொழுது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததை அடுத்து கேரள மாநிலம் மூணாறு, மறையூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பொழிவதால் அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான பாம்பாறு, கூட்டாறு, சின்னாறு உள்ளிட்ட சிற்றாறுகளின் வழியாக அமராவதி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் மொத்தமுள்ள தொண்ணூறு அடியில் ஐம்பது அடியிலிருந்த நீர்மட்டம் இரண்டு நாட்களில் பதினான்கு அடி உயர்வு அறுபத்தி நாலு அடியை எட்டியுள்ளது. இன்று காலை நிலவரப்படி அணைக்கு நீர்வரத்து நான்காயிரத்து ஐநூறு கன அடியாக உள்ளது. அணைக்கு இதேபோல் நீர்வரத்து அதிகரித்தால் விரைவில் அணை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அமராவதி பழையகட்டு, புதிய ஆயக்கட்டு பாசன விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். நீர்வரத்து மற்றும் அணையின் பாதுகாப்பு குறித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இருபத்தி நாலு மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.